ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ சென்னையில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா michaung புயல் வந்து எல்லாரையுமே ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சு. கவர்மெண்ட் சைட்லேருந்து பாதிக்கப்பட்ட ஏரியாக்கெல்லாம் நிவாரண நிதி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இப்போ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 6000 ருபீஸ் கவர்மெண்ட் சைட்லேருந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் இதை இவ்வளோ சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணது எல்லாருக்குமே ரொம்ப நல்ல விஷயம். இது எப்படி போய் வாங்கணும், எங்கே போய் வாங்கணும்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்க ரேஷன் ஷாப்பில் நீங்கள் போய் ஒரு டோக்கன் வாங்கணும். அந்த டோக்கனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டேட் அண்ட் டைமில் போயிட்டு உங்கள் காசை வாங்கிக்கலான்னு கொடுத்துருப்பாங்க. இந்த காசு எல்லாருக்கும் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கவர்மெண்ட் ஜாப், அதாவது state and central government and IT return file பண்ணுறவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காசு கிடைக்காது. ஸோ அவங்களாம் இதை எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க தாசில்தார் ஆஃபீஸ் போயிட்டு எங்களுக்கும் புயல்னால இவ்வளோ அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லி வேலிடான ப்ரூஃப்லாம் காமிச்சு ஒரு லெட்டர் வாங்கிட்டு அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ரேஷன் ஷாப்பில் உங்கள் டோக்கனை வாங்கிக்கலாம். இது இப்போ வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, ஆனால் இது ஃபியூச்சரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ஏதுன்றதை தாசில்தார் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா அதுக்கான முழு விவரத்தை அவங்க சொல்லிடுவாங்க. என்னோட சைட்லேருந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். ஸோ இந்த டோக்கனை வாங்குறதுக்கு நிறைய கூட்டம் இருக்கும், நமக்கு வேலை இருக்க மாதிரி எல்லாருக்கும் கண்டிப்பாக வேலை இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ப்ராப்பராக லைனில் நின்று வாங்குங்க. ஏன்னா நம்ம ஒழுங்காக இருந்தால் தான் மற்றவங்க நம்மளை பார்த்துட்டு ஒழுங்காக இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு லைனில் நின்று இந்த டோக்கனை வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.